இந்த வீடியோவில் சைனாவினுடைய இன்னைக்கு பவர்ஃபுல்லாக அது இருக்கக்கூடிய சில மினரல்ஸ், நேச்சுரல் ரிசோர்சஸ் எல்லாமே மங்கோலியா ரீஜன்ல இருந்தது தான். அந்த மங்கோலியா ரீஜனை எப்படி வந்து china கைப்பற்றியது, குறிப்பா இன்னர் மங்கோலியன் ரீஜன் என்று சொல்லக்கூடிய ஐஎம்ஆர் அட்டானமஸ் ப்ராவின்ஸ், அதை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். ஆயிரத்தி இரநூத்தி பதினாறுல செங்கிஸ்கான் சைனாவை பிடிச்சி ஆட்டாட்டம் ஆட்டி வச்சிட்டு இருக்கார். தன் கீழே கொண்டு வந்துட்டார் தன்னுடைய அரசுக்கு கீழே. இதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு நூத்தி நாற்பது வருடம், நூத்தி ஐம்பது வருடம் அந்த மங்கோலியன் ஆட்சி தான் சைனால இருக்குது. அதுல வந்து என்னன்னா ஆயிரத்தி முந்நூத்தி அறுபத்தி எட்டு வரைக்கும் இருந்தது. இது யாரு கையில இருந்ததுன்னா செங்கிஸ்கானுடைய பேரன் குப்லாய் கான் அப்படிங்கிறவர். நம்ம இதை பத்திலாம் சரித்திர புத்தகத்துல ப பாட புத்தகத்துல படிச்சு படிச்சிருப்போம். நம்ம காலத்துல இந்த காலத்துல இருக்கிற சரித்திர புத்தகத்துல இருக்கிற பாடங்களே வேற எடுங்க, ஒன்றும் செய்ய முடியாது. இனிமே திருப்பி வரப்போகுது இல்லை. ஸோ குப்லாய் கான் அவருடைய ஆட்சியில ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தெட்டு அப்போ வந்து இந்த மிங் டைனாஸ்டிங்கிறவங்க அவங்க துரத்தி விட்டுட்டு கையில் எடுத்தாங்க. இந்த மிங் டைனாஸ்டி வந்து இருந்தபோது ஒரிஜினலா அந்த இடத்துல செங்கிஸ்கான் ஆண்டாரு, குப்லாய் கான் ஆண்டாங்க, எல்லாம் ரைட். ஆனா she and ஷியா ஷியா அப்படிங்கிற ஒரு கல்ச்சர் இருந்தது இல்லையா, அதை வந்து இந்த மிங் டைனாஸ்டி china அங்கே போன உடனே தன்னுடைய ஆதிக்கத்துல அரசாட்சி கீழே கொண்டு வந்ததுக்கப்புறம் பரிபூரணமாக கலாச்சாரம் அழிக்கப்பட்டு சைனாவின் கலாச்சாரம் அங்க புதிதாக விதைக்கப்பட்டது. ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி நாலு அறுபத்தி ஐந்துலயே அறுபத்தி எட்டுலயே அந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்போ நான் பார்த்துக்கிட்டேன். ஸோ இது நடந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டே இருந்ததுக்கெல்லாம் டக்குன்னு நம்ம நேராக வேர்ல்டு வார் இரண்டு அது வந்துடும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் வந்தோம்னா china ஃபுல் மங்கோலியாவையும் ஆக்கிரமிச்சுட்டாங்க, படை மூலமாக ஆக்கிரமிச்சுட்டாங்க. அந்த மாதிரி ஆக்கிரமிச்ச போது என்ன பண்ணிட்டாங்கன்னா, இதுக்கு நடுவுல மங்கோலியா வந்து ஆயிரத்தி பதினொன்று மற்றும் இருபத்தி ஒண்ணுல சுதந்திரத்துக்காக போராடி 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 ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சுதந்திரம்னு அறிவிச்சுட்டு சைனாவினுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் எல்லாரையும் வெளியில தள்ளி விட்டாங்க, வரக்கூடாது, எப்படியோ ஒரு மாதிரி இது பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த வேர்ல்டு வார் இரண்டு, உலகப்போர் இரண்டாம் போர் நடந்ததுக்கு அப் முடிஞ்சதுக்கு அப்புறமா ரஷ்யா, அமெரிக்கா இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்க, ஒரு செட்டில்மெண்ட் பார்ப்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல. அப்போ இந்த மங்கோலியன் ரீஜன் இருக்குல்ல, அதை வந்து ரெண்டா பிரிச்சாங்க. அவுட்டர் மங்கோலியா, அவுட்டர் மங்கோலியாவுக்கு பார்டர் வந்து ரஷ்யா, இந்த பக்கம் இன்னர் மங்கோலியா. அவுட்டர் மங்கோலியாவுக்கு இன்னர் மங்கோலியா ரீஜனும் ரஷ்யாவும் பார்டர். இன்னர் மங்கோலியாவுக்கு வந்து அவுட்டர் மங்கோலியாவுக்கு மேல நார்த்தில் பார்டர், கீழே வந்து china அதனுடைய. இந்த இன்னர் மங்கோலியா ரீஜன் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டுலேருந்து பதினாறு லட்சம் ஸ்கொயர் கிலோமீட்டர் china அப்படியே கபலீகரம் தான் பண்ணிட்டாங்க.
அதுல என்ன வேடிக்கை அப்படின்னா, அங்க இருக்கிற கமின்டரன் ஆர்மி, இந்த கமின்டரன் ஆர்மிக்கிறதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. மங்கோலியா வந்து ரஷ்யாவுடைய இன்ஃப்ளூயன்ஸு, கார்ல் மார்க்ஸ் இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி கம்யூனிஸ்டா தான் இருக்குது. கம்யூனிஸ்ட் ஆர்மி தான் இருந்தது. அந்த இன்னர் மங்கோலியாவில் இருந்த கமின்டரன் ஆர்மியை பீப்புள் லிபரேஷன் ஆர்மியோட மர்ஜ் பண்ணிட்டாங்க china. பண்ணிட்டு அட்டானமஸ் ரீஜன்னா அனௌன்ஸும் பண்ணி முடிஞ்சாச்சு. இப்போ இது இங்கே வந்துடுச்சு. இந்த இன்னர் மங்கோலியன் ரீஜன்ல எந்த மாதிரி கலாச்சாரம், எந்த மாதிரி கோட்பாடு, மத கோட்பாடு, ஐம்பத்தைந்து சதவீதம் அவங்க புத்திஸ்ட், நாற்பது சதவீதம் வந்து சைனீஸ். அவங்க வந்து மதம் இல்லாதவர்கள். ஏன்னா சை கம்யூனிஸ்ட் கண்ட்ரி எந்த நாடுமே மதத்தை நம்பது கிடையாது. அவங்களுக்கு ரிலிஜன் கிடையாது, கடவுளும் கிடையாது. கடவுள் நம்பிக்கை அற்றவர்கள், மதம் நம்பிக்கை அற்றவர்கள், மதமே கிடையாது. ஸோ ஐம்பத்தி ஐந்தும் ஒரு நாற்பதும் தொண்ணூத்தஞ்சு ஆயிடுச்சு. பாக்கி அஞ்சு பர்சன்ட் இருக்குல்ல, அதில் கொஞ்சம் கிறிஸ்டியன்ஸு கொஞ்சம் இஸ்லாமியர் இருக்காங்க. பெரும்பான்மையோர் ஐம்பத்தைந்து சதவீதம் வந்து புத்த மதத்தை, அதுவும் திபெத்திய புத்த மதத்தை சேர்ந்தவர்கள். அதை நல்லா கவனிக்கணும். ஆனால் திபெத்தையும் இந்த இன்னர் மங்கோலியன் ரீஜன்ல இருக்கிற மக்களையும் இவங்க ஒன்று சேரவே விட மாட்டாங்க. ஏன்னா புத்திஸ்ட் அப்படிங்கிற மத அடிப்படையில ஒன்று சேர்ந்து விட்டா இவங்களுக்கு பிரச்சனை, சைனாவுக்கே பிரச்சனை வந்துடும். அதனால நாங்கள் தனியாக பிரிஞ்சு போகிறோம்னு சொன்னாலும் சொல்லிடுவாங்க, நீ மதத்தையே மதிக்க மாட்டேங்கிற, வாக்கு கடவுள் இல்லை, எங்களுக்கு அந்த மாதிரி வேற மாதிரி கோட்பாடு இருக்குது, நாங்கள் பாட்டு தனியாக எங்கள் பாட்டை பார்த்துக்கிறோம் அப்படின்னு பிரிஞ்சிடுவாங்க. அவங்க ரெண்டு பேரும் மிக்ஸ் பண்ணுறதே விடுறதே கிடையாது. ஈவன் பில்கிரிமேஜ் கூட, யாத்ரீகர்களாக கூட இன்னர் மங்கோலியன் ரீஜனில் இருக்கிறவங்க திபெத்துக்கு வர முடியாது. அங்கே இருக்கிற புத்த ஸ்தலங்கள்லாம் போய் வணங்குறதுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு தான் இருக்குது. இது ஒரு பக்கம். இந்த இடத்துல நம்ம குறிப்பாக எதை பார்க்குறோம் அப்படின்னா, இந்த அவுட்டர் மங்கோலியா இருக்குல்ல, அது லேண்ட் லாக்டு. அவங்களுக்கு இன்னர் மங்கோலியா கூட ரிலேஷன் இருக்கு. அதனால அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, சைனாவை தான் தன்னுடைய பொருளாதாரம் சார்ந்த எல்லா நடவடிக்கையிலும் சைனாவை சார்ந்திருக்காங்க. தொண்ணூறு சதவீத ஏற்றுமதி இறக்குமதி எல்லாமே சைனாவின் துறைமுகத்தின் மூலமாகத்தான் அவுட்டர் மங்கோலியன் ரீஜனுக்கு வரும். அந்த அவுட்டர் மங்கோலியன் ரீஜன் தனி நாடு. இப்ப என்ன முக்கியமான விஷயம்னா, எக்கச்சக்கமான மினரல்ஸ். அதே மாதிரி இன்னர் மங்கோலியாலையும் எக்கச்சக்கமான மினரல்ஸ். ஆ மொத்தம் இவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா, சைனாவினுடைய எக்கானமி படுத்துருச்சுனாலோ இல்லை ஏதாவது பிரச்சனைனாலோ அது உடனடியா அவுட்டர் மங்கோலியா ரீஜனையும் பாதிக்கும், இன்னர் மங்கோலியா ரீஜனையும் அது பாதிக்கும். இன்னர் மங்கோலியாவது சைனாவுடைய அட்டானமஸ் ரீஜன், சைனாவோட சேர்ந்த நாடு அந்த பகுதி அப்படின்னு தான் சொல்லலாம். அவுட்டர் மங்கோலியா ரீஜன் இவங்களுக்கு வந்து இந்த சைனீஸ் பண்ற அடாவடி தான் பிடிக்கல. அவுட்டர் மங்கோலியா ரீஜன் எதுக்கு எடுத்தாலும் ரெஸ்ட்ரிக்ஷன், இது ஏதாவது ஒரு வேலை ஆகணும் அப்படின்னா இதை கொடுத்தா அதை செய்யறான், அந்த மாதிரி விதண்டாவாதமான போக்கு இதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்காதனால தேர்டு கண்ட்ரி அப்படி ஃப்ரெண்ட்ஷிப், தேர்டு ஃப்ரெண்ட்ஷிப் கண்ட்ரி அப்படின்னு ஒன்று ஒரு கையில எடுத்தாங்க. என்ன அப்படின்னா, கீழே சா தெற்குல china இருக்கு, அதுதான் தொண்ணூறு சதவீத வர்த்தகத்துக்கு உதவுது, பொருளாதாரத்துக்கு உதவுது. மேல ரஷ்யா இருக்கு, அவங்க கூட பல உதவிகளை செய்யலாம். இது ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் ஆச்சு. நார்த்தில் ஒரு ஃப்ரெண்டு ரஷ்யா, தெற்குல ஒரு ஃப்ரெண்டு china. இதை தாண்டி அமெரிக்காவை ஏன் நம்ம ஃப்ரெண்டா வச்சுக்க கூடாது? அவங்களை இப்ப ஃப்ரெண்டு பிடிச்சி வச்சிருக்காங்க. அவங்களும் இந்த மங்கோலியால கால் ஊன்றதுக்கு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதற்கு கடுமையான எதிர்ப்பு ரஷ்யாவும் சைனாவும் சேர்ந்து சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா, மங்கோலியால வந்து அமெரிக்கா உட்காந்துருச்சுன்னா வடக்குல ரஷ்யாவை கண்காணிக்க முடியும், தெற்குல சைனாவை கண்காணிக்க முடியும். china ரஷ்யா இரண்டு பேருக்கு மிகப்பெரிய அளவுல பாதிப்பு வரும், சங்கடங்கள் உருவாகும். எதையுமே அவங்க சுதந்திரமாக செய்யவே முடியாது. அந்த மாதிரி ஒரு நிலைக்கு ரஷ்யாவும் சைனாவும் தள்ளப்படுவார்கள், வேவு பார்க்கப்படுவார்கள். அதனால அது வரவிடாம த தடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவுட்டர் மங்கோலியா சொல்லிக்கிட்டு இருக்கு, யூஎஸ் தான் எங்களுக்கு மூன்றாவது ஆஃப்ஷோர் மெம்பர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்குங்களா? எந்தெந்த மாதிரி china என்னதான் அடாவடித்தனமான பிஹேவியர் இருந்தாலும் இன்னர் மங்கோலியன் ரீஜன் மேல சைனாவுக்கு கம்ப்ளீட்டா அவங்க மேல டிபெண்ட், அவங்கள சார்ந்து தான் இருக்க முடியும். இன்னர் மங்கோலியா ரீஜன் கையை விட்டு போயிடுச்சுன்னா சைனாவினுடைய கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் மினரல்ஸ், கோல், ஈவன் இப்போ புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்க பெட்ரோல்லாம் இருக்குன்னு கூட சொல்றாங்க. அது எல்லாமே சைனாவுக்கு மிகப்பெரிய பாதிப்பு. அது என்ன அப்படிங்கிறது ஒரு நிமிஷம். இப்போ என்ன அப்படின்னா, மங்கோலியா, அவுட்டர் மங்கோலியா, நம்ம இனிமே அவுட்டர் மங்கோலியான்னு சொல்ல வேணாம், அது மங்கோலியா, இது வந்து இன்னர் மங்கோலியன் ரீஜன் ஐஎம். அந்த மங்கோலியா வந்து இரண்டாயிரத்தி பதினொன்னுலயே சைனாவோட ஒரு எஃப்டிஏ ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டை போட்டுட்டாங்க. அதன்படி தான் எல்லாம் முன்னெடுத்து போகுது. ஆனாலும் china அடாவடித்தனம் போடும். அதுதான் அந்த பிரச்சனையே. நீ என்ன எஃப்டிஏ போடு, எதை வேணா செய், என்னை விட்டா உனக்கு ஆள் கிடையாது. அதனால தான் இந்த தேர்டு நெய்பர் பாலிசி அமெரிக்கா அவங்க உள்ள கொண்டு வரணும் பார்க்க. பாருங்களேன், முதல்ல இன்னர் மங்கோலியன் ரீஜன்ல சைனாவுக்கு வேண்டிய எந்தெந்த மாதிரி செல்வங்கள், இயற்கை செல்வங்கள் இருக்கு அப்படிங்கிறது. ஒன்று வந்து இன்னர் மங்கோலியா ரீஜன்ல வந்து நிறைய அக்ரிகல்ச்சரல் ப்ரொடியூசர்ஸ், ஒன்று ரெண்டு ரிவர் வர அந்த அக்ரிகல்ச்சரல் ப்ரொடியூஸ்ல வந்து முக்கியமானது அரிசி, அதுக்கப்புறம் பார்லி, அப்புறம் சோளம், இது போன்றது. இது ஒரு பக்கம் அக்ரிகல்ச்சரல் சார்ந்த, விவசாயம் சார்ந்த செல்வங்கள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா மண்ணுக்கு அடியில என்ன இருக்கு அப்படின்னா, பூமிக்கு அடியில பெரிய அளவுல கோல், நிலக்கரி. இந்த நிலக்கரியை இல்லைன்னு வச்சுக்கோங்க, இன்னர் மங்கோலியா ரீஜன்ல இருக்கக்கூடிய நிலக்கரி சைனாவுக்கு கிடைக்கலன்னா சைனால பவர் ஸ்டேஷன் அவுட். அதனாலதான் அவங்க என்னைக்காவது பிரச்சனை வரும் அப்படிங்கிறதுக்காகத்தான் போன வீடியோல நான் சொன்னேன் இல்லையா, இந்த ஸ்மால் மாடுலர் ரியாக்டர், அதுக்கப்புறம் thorium molten salt reactor, இதை எல்லாத்தையும் முன்னெடுத்திருக்காங்க.
அதனால தான் ஏன்னா இந்த பிரச்சனையே வேணாம். அது ஒண்ணு. இன்னொன்னு வந்து என்னன்னா, நீங்க நிலக்கரியை யூஸ் பண்ணி செஞ்சீங்கன்னா அது வந்து உபயோகித்தா அது வந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு ஆபத்து. அதுக்கு பின்னால வந்து பல கட்டுப்பாடுகள் வரக்கூடும். அதனால இருக்கிற மாடர்ன் டெக்னாலஜின்னு சொல்லி அது ஏதோ சொல்லி அடிச்சு பண்ணிட்டு இருக்காங்க. அதுல வேண்டாத ஓட்ட கொடசல் பிளான்ட் எல்லாமே டிஸ்மேண்டில் பண்ணி கொண்டு போய் பாகிஸ்தான்ல வேற கொடுக்கும். இன்னர் மங்கோலியா ரீஜன்ல தான் மிகப்பெரிய அளவிலான, அதாவது millions and millions of tons of coal அந்த நிலக்கரி இருக்கு. அது சைனாவுக்கு முழுமையாக கிடைக்கிறது. இந்த ரீஜன் இல்லைன்னா அதுக்கப்புறமா இதை தவிர ஃபாசில் ஃபியூயல்னு சொல்லக்கூடிய பெட்ரோல், டீசல் அடங்கிய க்ரூட் ஆயில், அதை தவிர நேச்சுரல் கேஸ், இது எல்லாமே இருக்கு, கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா இன்னும் அதை வெளியில எடுக்கல, உலகத்துக்கு சீக்கிரட்டா வச்சிருக்காங்க. ஓகே, அதுவும் இன்னர் மங்கோலியா ரீஜன்ல தான். நான் சொல்றது எல்லாமே இன்னர் மங்கோலியா ரீஜன்ல தான். இதுக்கப்புறம் என்ன அப்படின்னு, இதுதாங்க ரொம்ப முக்கியம். china வந்து இன்னைக்கு அமெரிக்காவையே விரல விட்டு ஆட்டுது அப்படின்னா இந்த ரேர் எர்த் மினரல்ஸ், ஆர்இஎம், ரெம், இந்த ரேர் எர்த் மினரல்ஸ்ல வந்து இன்னர் மங்கோலியா ஏகப்பட்டது வச்சுருக்காங்க. அதாவது மில்லியன்ஸ் ஆஃப் டன்ஸ் அந்த ரேர் எர்த் மினரல்ஸ் வந்து அவங்ககிட்ட இருக்கு. இந்த ரேர் எர்த் மினரல்ஸ் தான் உங்களுக்கு பல விதமான மேக்னெட்ஸு, இந்த எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ்ல எல்லாமே அது அதனுடைய அதனுடைய பயன்பாடுகளை தெளிவாக எடுத்து செய்யக்கூடிய மேக்னெட், ஸ்பெஷல் மேக்னெட்னு சொல்றாங்க. அதெல்லாம் இந்த இன்னர் மங்கோலியா ரீஜன் தான். எப்படி இதை கனெக்ட் பண்றாங்க அப்படின்னா, உலகத்தின் எண்பது சதவிகித ரேர் எர்த் மினரல்ஸ் வந்து china கிட்ட இந்த இன்னர் மங்கோலியா ரீஜன்ல இருக்கு. அதுல தொண்ணூறு சதவீதம் உலகத்துல ப்ராசஸ் பண்ணி மேக்னெட் பண்ணி உபயோகப்படுத்தக்கூடியதாக மாற்றக்கூடிய வசதிகளும் தொண்ணூறு சதவீத வசதி உலகளாவில china கிட்ட தான். கொடி கட்டி பறக்கிறாங்க. இதை வந்து அவங்களால அடுத்த நாளால எதுவுமே செய்ய முடியும். இதை பத்தி மார்க் ரூபியோ, ஏடி வாங்ஸ் எல்லாருமே வந்து சைனாவை கடுமையா சாதிச்சிருக்காங்க. எங்களுக்கு வேண்டிய முக்கியமான பொருட்களை நீ தடை செய்து ஏற்றுமதி செய்யாம வச்சிருக்க, இது பெரிய ஆபத்து அப்படின்னு. யாருக்கு ஆபத்து? உனக்கு தேவைன்னா நீ இஷ்டத்துக்கு டாரிஃப் போட்டிருக்க, china எப்படி உனக்கு கொடுக்கும்? என் டேர்ம்ஸுக்கு வா, ஒத்து வா, நான் சொல்றபடி நான் கொடுக்குறேன். இப்ப இதனால என்ன ஆயிருக்கு அப்படின்னா, பல சிப்பு மேக்கர்ஸ், குறிப்பா என்விடியாலாம் ஓப்பனா கை தூக்கிட்டாங்க. எப்பா எங்களால் அது இல்லைன்னா செய்ய முடியாது. அது வேற அவங்க சொல்லிடுறான். பரவாயில்ல. இந்தியாவுக்கு நம்மளுடைய காரு, பைக் இதெல்லாம் இல்லையா, அதுல இந்த மேக்னெட்லாம் பெருமளவு யூஸ் பண்ணப்படுது. இது என்ன பண்ணுவாங்கன்னா, சைனாவுடைய ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃபீஸ் வந்து டெல்லியில இருக்கு. ஒரு மாருதி கம்பெனிக்கு வந்து இவ்வளவு மேக்னெட் வேணும் எங்களுடைய காருக்கு யூஸ் பண்றதுக்கு அப்படின்னா, அவங்க வந்து அந்த டெல்லியில இருக்கிற china ஆஃபீஸ் கிட்ட கொண்டு போய் ஒரு அப்ளிகேஷன் கொடு. இந்த அப்ளிகேஷன்ல அவங்க எவ்வளவு யூனிட் கேட்டிருக்காங்க, எங்க பயன்படுத்த போறாங்க, இதை வேற கண்ட்ரிக்கு வேற நாட்டுக்கு இந்த மாருதி சுசுகி வந்து ஏற்றுமதி செய்யாது, ஜப்பானுக்கோ அமெரிக்காவுக்கோ, அதற்கான டிக்ளரேஷன் இருக்கும். இந்த எங்களுடைய தயாரிப்பு கார்ல மட்டும்தான், எங்க கார்ல மட்டும்தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அடுத்த கார் கம்பெனி கூட நாங்கள் விற்க மாட்டோம். இது வந்து எல்லாரும் தான் இந்த இதை ரெக்கமெண்ட் பண்ணி இதெல்லாம் பரிசீலிச்சு கம்ப்ளீட்டாக தரவா எல்லாம் செக் பண்ணிட்டு சைனாவுக்கு அனுப்புவாங்க அந்த அப்ளிகேஷன். அங்கேருந்து அதுக்கப்புறமா தான் ஷிப்மெண்ட்டே வரும். இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறமா china வந்து இதில் கை வச்சிருச்சு. ஸ்பெஷல் மேக்னெட்ஸ்னு சொல்கிறோம் இல்லையா, ஆட்டோமொபைல் மேனுஃபேக்சரிங்ல வரக்கூடியது, உபயோகப்படக்கூடியது, அதை நிறுத்திட்டாங்க. டெம்பரரி அதை நிறுத்தி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் இந்தியா பல முன்னெடுப்புகளெல்லாம் செஞ்சு, எப்போ ஆப்ரேஷன் சிந்தூரும் உனக்கு என்ன சம்பந்தம், நீ எதுக்கு நடுவில் வராங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஏதோ செஞ்சு சொல்லி, நாங்களும் அதான் எப்போவே சொல்லுவாங்க, உனக்கு ஒரு விளையாட்டு தெரியும்னா அந்த விளையாட்டை எப்படி திறமையாக விளையாட முடியும்னு எனக்கு தெரியுங்கிறது தான் பாரதத்தினுடைய நிலைப்பாடு. அது எப்படி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சொல்லியிருக்காங்க. இப்போ ஆனால் சமீபத்தில் நான் படித்தேன், சுசுகி வந்து தன்னுடைய ஸ்விஃப்ட் காரை உற்பத்தியை மட்டும் இப்போதைக்கு நிறுத்தி வைக்கிறதாக கேள்விப்பட்டேன். அது என்னன்னா இந்த மேக்னெட் பிரச்சனை. ஸோ ஆக மொத்தம் எண்பது சதவிகித rare earth material inner Mongolia ரீஜனில் ஐஎம்ஆரில் சைனாக்குடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. தொண்ணூறு சதவீத ப்ராசஸிங் உலகத்தினுடையதை china பண்ணுது. இது வந்து மிக மிக முக்கியமான ஒரு இது நிகழ்வாக நம்ம பார்க்க போறது. தவிர என்ன பண்றாங்கன்னா பலவிதமான அதர் மினரல்ஸ் எல்லாம் இருக்கு. பயான் ஓபோ அப்படிங்கிற இடத்துல தான் ஏகப்பட்ட அயன் அண்ட் ஸ்டீல் கிடைக்குது. அயன் ஓர் அது ஸ்டீல் இண்டஸ்ட்ரிக்கு பயன்படுது. அதை தவிர நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய அல்கலீஸ், இந்த அல்கலீஸ் தான் இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா சோடியம் குளோரைட், இது மாதிரி லித்தியம் அயான், இதெல்லாம் வந்து என்னதான் நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய அல்கலீஸ். ஹைட்ரஜனுக்கு கீழே இருக்க பீரியாடிக் டேபிளை பார்த்தீங்கன்னா லித்தியம், சோடியம், பொட்டாசியம் வரிசையாக போகும். அதெல்லாம் அல்கலி குரூப். அந்த அல்கலி இருக்கு இல்லைங்களா, ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் குரூப். இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த அல்கலிஸ் வந்து எங்கே யூஸ் ஆகுதுன்னா பேட்டரி இண்டஸ்ட்ரி. இப்போ இவி வெஹிக்கிள்ஸ் எக்கச்சக்கமாக நம்ம இந்தியாவில் ப்ரமோட் பண்ணிட்டு இருக்கோம். இதனால தான் பெட்ரோல் இறக்குமதியை குறைக்கிறதுக்காக, கச்சா எண்ணெய் இறக்குமதியை குறைக்கிறதுக்காக, அந்நிய செலாவணியை அனாவசியமாக எதுவும் வேணாம், செலவு பண்ண வேணாம், சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பேட்டரி வெஹிக்கிள் நிறைய வர ஆரம்பிச்சு. அதில் என்ன ஆயிடுச்சு, இது கொடுக்க மாட்டேன் அப்படின்னா இப்போ பேட்டரி வராது, பேட்டரிக்கு யூஸ் ஆக போகுது அந்த அல்கலி மெட்டல்ஸ் நேரடியாக உபயோகப்படுத்தும். இதுக்கப்புறம் இந்த மாதிரி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஐம்பது இன்டர்நேஷ்னலி ரெக்கக்னைஸ்டு ரேர் எர்த் மினரல்ஸை china தன் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கு. பல நாடுகளுக்கு இதை ஏற்றுமதி ப்ராசஸ் செய்து ஏற்றுமதி செய்யுது அப்படிங்கிற லெவலில் கொண்டு வந்து இந்த இடத்துல தான் இந்த thorium இருக்கு. இன்னர் மங்கோலியன்ல இருக்கக்கூடிய தோரியத்தை பத்தி நம்ம தனியா பார்க்கணும். அவ்வளோ விஷயம் இருக்காது. கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் அளவுக்கு டன் அளவுக்கு இந்தியாவில் வந்து எட்டு புள்ளி ஐ எட்டரை லட்சம் டன் தான் இருக்கு. china கிட்ட பத்து லட்சம் டன் thorium. ஆக மொத்தத்துல எப்படி யூஸ் ஆகுது? அமெரிக்கா கிட்ட இருந்து எஸ்எம்ஆர் டெக்னாலஜியை அந்த எங்களுக்கு வந்து லிட்ரேச்சர் கிடைச்சிருச்சு, அமெரிக்கா கொடுத்துட்டாங்கன்னு சொன்னாங்களோ திருடி கொடுத்தாங்களோ தெரியாது. அதை வச்சு ரியாக்டர் செஞ்சாச்சு. தோரியமை இன்னர் மங்கோலியன் ரீஜன்லேருந்து எடுத்துக்க வேண்டியதான், எங்களோட ரீஜன் தான் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்க வேண்டியதான். ஆக மொத்தம் அணு எரிபொருளை யூஸ் உபயோகித்து மின்சார உற்பத்தியை தங்கு தடை இல்லாம தங்களுக்கு தேவையான அளவுக்கு நுகெடுக்கிறதுக்கான முயற்சிகள் எல்லாத்துலையும் china. ஏதாவது சொந்தமா china க்கு இருக்கா பாருங்க. ஆனா பல பேர் உங்க கம்யூனிஸ்ட் கிட்டலாம் போய் சொல்லி பாருங்க, ஆவகம்னு புகழ்வாங்க. அதை விட கொடுமை என்னன்னா, இந்த china வுக்கு யாராவது ஒரு ட்ரிப்பு போயிட்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அடிக்கிற பெருமை இருக்கு பாருங்க. நான் நிறைய பேரை பார்த்துட்டேன். ஆவோன்னாங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், புல்லட் ட்ரெயின், நீ வந்து டீ கப்பை புல்லட் ட்ரெயின் வச்சேன்னா ஒரு ட்ராப்பு கூட ஆடவே ஆடாது. அதெல்லாம் கரெக்டு. எங்கேருந்து எல்லாம் வந்துச்சு உங்களுக்கு? அடுத்த நாடு கொள்ளையடிக்கிறது, அடுத்த நாடு தன்னோட இணைச்சிக்கிறது, ஹெஜிமோனிஸ்டிக் ஆட்டிடியூட். நாடு பிடிக்கும். திபெத்தை அதனால தான் சொல்லிட்டு இருக்கான், மினரல்ஸ் கிடைச்சாச்சு, இது கிடைச்சாச்சு, அரிசி தட்டுப்பாடு இருக்கிறான். ஆமாம், திபெத்தை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் அவன் கீழே திபெத்தை பிடிச்சிட்டான், அதுக்கப்புறம் அருணாச்சல பிரதேச பிடிச்சா முடிஞ்சது கதை. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நாடு china. எந்த விதத்துல பெருமைப்பட முடியும் அப்படிங்கிறது தான் நான் பொறுத்த வரைக்கும் சந்தேகமாக தான் இருக்கு. சொல்ல முடியாது. ஆனால் மிகப்பெரிய அளவுல வளர்ந்துருக்காங்க. எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ல இன்னைக்கு அவங்கள அடிச்சுக்கிறதுக்கு ஆடே இல்லை. வேற எர்த் மினரல்ஸ்லேயே பாரு. ஸோ பல கருத்துக்களை உங்க கூட ஷேர் பண்ணி இந்த வீடியோவில். இது ரெண்டையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் கிடைக்கும். இதுக்கு அடுத்த வீடியோவில் இந்த thorium எப்படி இன்னர் மங்கோலியன் ரீஜன் அதை பற்றி உங்களை சொல்கிறேன். ஸோ உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.